அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடி, வாஸ்து செடி அப்படின்னு பல்வேறு விதமான தாவரங்களை நம்ம பார்த்துருப்போம். அந்த வரிசையில் தொட்டாசிணுங்கி அப்படின்ற ஒரு செடி இருக்கும். இது குழந்தை பருவத்தில் விளையாட்டாக அந்த செடியை நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருப்போம். இந்த செடியில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களும், இந்த செடியில் இருக்கக்கூடிய தெய்வீக அம்சமும், அதுவும் அந்த பூவில் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான வழிபாடும், இது போல் பல விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை தொட்டாசிணுங்கி செடி மூலம் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த செடி தொட்டால் சிணுங்கி என்று சொல்லக்கூடிய செடிக்கும் காந்தத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியிடம் போயிட்டு நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணணும், இந்த செடி இருந்தால் எவ்வாறு நம்முடைய விஷயங்கள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரங்களில் உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு முறை ஒரு வேண்டுதலை மட்டும் உச்சரித்து அந்த செடிக்கிட்ட போய் உங்களுடைய வேண்டுதலை ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லணும். ஒரே நேரத்தில் பல வேண்டுதலை சொல்லக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை பிரம்ம முகூர்த்தத்தில் அன்று அந்த செடியிடம் நீங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லும்போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை அந்த செடி தடுத்துவிடும். நேர்மறையான விஷயங்களை அதிகரித்து உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு தேவையான நம்பிக்கையை வலிமையாக உங்களுக்கு தரும். அதன் மூலம் உங்களுடைய எண்ணங்கள் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. மேலும் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தொட்டிங்கன்னா சுருங்கிடும். ஒரு விதமான ஒரு இயற்கையின் அற்புதமான நிகழ்வு அங்கே ஏற்படும். குழந்தைகள் இருக்கும் இடத்துல இந்த செடி வளர்த்துவதன் மூலம் குழந்தைகளுக்கு உற்சாகமும் அறிவும் அதிகமாக வளரும் என்பது ஒரு சயின்ஸ். குழந்தைகள் இருக்கும் வீட்டில் இந்த செடி வளர்த்தால் மிகவும் மிகவும் நல்லது. மேலும் இந்த செடியில் பூக்கும் பூ மகாலட்சுமி அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கவும், தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கவும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கவும், பணம் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் மென்மேலும் வளரவும் பெருகவும் இந்த பூவை மகாலட்சுமியினிடம் வைத்து பிரார்த்தனை செய்யும் போது உங்கள் வீட்டில் செல்வம் ஐஸ்வர்யம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ப்ரூஃப் இல்லையே, நான் சயின்ஸ் மட்டும்தான் நம்புவேன் அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைப்பதற்கு நாம் தான் முதலில் முயற்சி செய்ய வேண்டும். நாம் தான் நமக்கு நாமே நம்பிக்கையை உருவாக்க வேண்டும். அந்த தன்னம்பிக்கை பெறுவதற்காக பல வழிகள் உண்டு. கோவில், புனிதமான இடங்கள், புனிதமான மனிதர்களுடைய ஜீவ சமாதி இடங்கள், கடல், மலை, இது போல பல இடங்கள் உண்டு. அதற்கு ஒப்பான ஒரு செடி தான் இந்த செடி. இந்த செடியும் காந்தத்தன்மை, நேர்மறையான ஆற்றல் நிறைந்த ஒரு செடி அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செடியிடம் சென்று உங்களுடைய பிரார்த்தனை சொல்லும்போது உங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தி நேர்மறையான ஆற்றலை அதிகரித்து நம்பிக்கை அளித்து அதை சீக்கிரம் அடைவதற்கு தேவையான சக்தி அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தொட்டாசிணுங்கி செடியில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள்: கை, கால், மூட்டு இதில் ஏதாவது வீக்கம் இருந்தாலோ இல்லை தோலில் ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டிருந்தாலோ இந்த தொட்டாசிணுங்கி இலை இருக்கு இல்லையா, நல்லா அரைச்சி அதை கை, கால், மூட்டு வீக்கம் இருக்கிற இடத்துலையும் தோலில் ஏதாவது அலர்ஜி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிடி அரைத்த தொட்டாசிணுங்கி இலை, எலுமிச்சை சாறு மோரில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றில் கூட கடுப்பு அப்படின்ற ஒரு நோய் குணமாகுமா, உடல் நல்லா குளிர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது இலை ப்ளஸ் வேறு சமளவு எடுத்து நல்ல நிழலை உலர்த்தி துணியில் அலசி பசும்பாலை சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மூலசூடு அப்படின்னு ஒரு நோய் இருக்குது, அந்த நோயும் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த தொட்டாசிணுங்கி இலை இருக்கு இல்லையா, அதோட இலை சாறை வந்து தேம்பல் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தேம்பல் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாறை பஞ்சில் தொட்டு ரணம் காயம்பட்ட இடத்த நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த காயமும் சரியாகும் அப்படின்றாங்க. அதுவும் சில காயங்கள்லாம் நீண்ட காலம் இருக்கும்ல, அந்த காயத்துக்கு இந்த தொட்டாசிணுங்கி இலை சாறு மிகவும் சிறந்த மருந்தாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் காலையில் வெறும் வயிற்றில் இலை வேறு நல்லா பொடியாக்கி பசும்பாலை போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயை படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்மை குறைபாடு, இந்த தொட்டாசினை இலைக்கு வந்து ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய வல்லமை கொண்டதான். அதுவும் பசும்பாலில் பதினஞ்சு கிராம் நன்கு அரைத்த தொட்டாசிணுங்கி இலையை போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் பல்வேறு விதமான மருத்துவ பயன்களும் தொட்டாசினிங்கில ஆன்மீக ரீதியில் சாஸ்திர ரீதியில் பல்வேறு விதமான வழிபாடு முறைகளும் இருக்குது. அந்த பூ, அந்த இலை, அந்த செடி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செடி வீட்டில் வளர்ப்பது ரொம்பவும் ரொம்பவும் நல்லது, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை செடி வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.